தமிழ் சினிமாவில் பல பேர் தன் கூட நடித்த நடிகர் நடிகைகளை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்படி யார் யாரெல்லாம் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை ஜெனிலியா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன துஸ்மேரா கசம் என்ற திரைப்படத்தின் மூலமாக திரையுலகிற்கு நடிகையாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. ஹாலிவுட் நடிகர் ரித்தேஷ் என்பவரை காதலித்து வந்த நிலையில் பல வருடங்கள் இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருந்தாங்க. அதன் பிறகு பெற்றோரின் சம்மதத்துடன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. நடிகை நஸ்ரியா பிராமணி திரைப்படத்தின் மூலமாக திரையுலகிற்கு நடிகையாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மலையாளத்தில் ரிலீஸான பெங்களூர் நாட்கள் திரைப்படத்தில் பகத் ஃபாசிலும் நஸ்ரியாவும் கணவன் மனைவியாக நடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்கு பழக்கம் ஏற்பட்டு பின் காதலாக மாறியது. இவங்க பெற்றோரின் சம்மதத்துடன் ரெண்டாயிரத்தி பதினாலில் நஸ்ரியாவும் பகத் ஃபாசிலும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. மோகினி மனசு திரைப்படத்தின் மூலமாக திரையுலகிற்கு நடிகையாக அறிமுகமானவதன் ராதிகா யாஸ். இவங்க யாஸ் என்பவரை காதலித்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. யாகவராயன் நாகாக்கா என்ற திரைப்படத்தின் மூலமாக திரையுலகிற்கு நடிகையாக அறிமுகமானவர்தான் நிக்கி கல்ராணி. இவங்க அதன் பிறகு பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. நிக்கி கல்ராணியும் ஆதியும் காதலித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகர் அஜித்தும் சாலினியும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பல வருடங்கள் காதலித்த நிலையில் பெற்றோர் சம்மதத்துடன் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்போதும் தமிழ் சினிமாவில் கியூட் கபிலாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவும் பல திரைப்படங்களில் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு இவங்க காதலிச்சு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க இப்போ மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.